वो कहते हैं, सवाल मेरा है, वो कहते हैं कि ये हमारी धार्मिक अधिकार, हमारा धार्मिक अधिकार, हमारी धार्मिक अधिकार हमसे कैसे खींची जा सकती।
இவர்கள் முளைவிடுவதற்கு முன்பாகவே நாம் கும்பத்தின் பாரம்பரியத்தை பின்பற்றி வந்தோம்.
तो Yogi जी, कई लोग कहते हैं कि अगर waqfboard है तो sanadhan बोर्ड भी होनी चाहिए, इस पर भी बहस होनी चाहिए, इस पर भी काम होना चाहिए। सवाल मेरा आपसे यह है, इस पर आपकी क्या राय है?
பாருங்கள், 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 பாருங்கள்.
और इस पर mahakumbh में चर्चा भी होगी।
நான் கூறினேன் இல்லையா, நம்முடைய சனாதன தர்மம் அது ஆகாயத்தையும் விட உயரமானது. இதனுடைய ஆழம் சமுத்திரத்தையும் விட அதிகமானது. இதை எந்த ஒரு மதம் அல்லது சமயத்தோடும் ஒப்பீடு செய்யக்கூடாது, கண்டிப்பாக கூடாது. நான் கூறினேன் இல்லையா, வக்ஃப் பெயரால் நில அபகரிப்பில் ஈடுபடும் மாஃபியாவோடு நம்மை ஒப்பீடு செய்யக்கூடாது. நமது சனாதன தர்மம் மிகப்பெரியது, மிகப்பெரியது. நாம் நம்முடைய விசாலத்தன்மையை அடையாளப்படுத்த வேண்டும். ஆனால் விழிப்போடு இருக்க வேண்டும். பிளக்க நினைக்கும் சக்திகள் நம்முடைய மரபினை அழிக்கும் வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். அதே போல நீங்கள் சமாஜ்வாடி கட்சியினுடைய இளவல் பற்றி கேட்டீர்களே, நான் ஒன்று கூற விரும்புகிறேன். இவர் லோகியாஜியின் பெயரில் அரசியல் செய்கிறார். டாக்டர் லோகியாவின் கருத்துக்களை படியுங்கள். முதலில் பாரதத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இரண்டு விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள். ஒன்று, உண்மையான சமாஜ்வாடி யார் என்றால் சொத்து மற்றும் சொந்தம் இதிலிருந்து விலகி இருக்க வேண்டும். இவருடைய உதாரணம் உங்களுக்கே தெரியும். அவர் சொன்ன இரண்டாவது விஷயம், பாரதத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ராமன், கிருஷ்ணன், சங்கரன் இவர்கள் மூவரையும் படியுங்கள், மூவரையும் பின்பற்றுங்கள். பகவான் ராமன் வடக்கிலிருந்து தெற்கு, பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் கிழக்கிலிருந்து மேற்கை இணைப்பவர்கள். மேலும் 12 ஜோதிர்லிங்கங்கள் மூலம் மொத்த பாரதத்தையும் இணைப்பவர் சங்கரன். இந்த மூன்று வழிபாட்டு தெய்வங்கள் எந்த பாரம்பரியத்தில் இருக்கிறார்களோ அவர்களை யாராலும் தொட முடியாது. இது டாக்டர் லோகியா கூறியது. அவரை படித்தால் தானே தெரியும். லோகியாவை படித்தீர்கள் என்று சொன்னால் முஸ்லிம் அடிவருடலை தவிர்ப்பீர்கள். வருங்கால தலைமுறையினருக்கு நல்லதை விட்டு செல்வீர்கள். நீங்கள் யார் ஒரே விஷயத்தை சிந்திக்கிறார்களோ, ஒரே விஷயத்தை அறிந்திருக்கிறார்களோ அவர்களிடமிருந்து நல்லதாக இதை எதிர்பார்க்க முடியும்.